தமிழ் பேசும் அனைத்து உள்ளங்களுக்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. இன்றைக்கு வந்திருக்கின்ற இடம் செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தக தாலுக்கால இந்த சைட் வந்து அமைஞ்சிருக்குது. மாமண்டூர் வடபாதி ஊராட்சியில் இந்த சைட் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா ஏழரை சென்ட்டுங்க. இது இது ஏழரை சென்ட்டு. இந்த தார் ரோடு ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா நமக்கு நூறு அடி வருதுங்க. இந்த சைட்டு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஸ்கொயராக தான் வருது இந்த பிளாட்டு. இந்த தேசிய நெடுஞ்சாலையில் வந்து நமக்கு வந்து இடங்கள் வந்து கிடைப்பது மிகவும் அரிதுங்க இது. அதனால் இதை பயன்படுத்திங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஏழரை சென்ட் வந்திருக்குது. இது ஒரு கார்னர் சைட்டுங்க. ரெண்டு பக்கம் ரோடு இருக்குது. இந்த சென்னை டு கன்னியாகுமரி தேசிய நெடுஞ்சாலையில் பத்து ஏக்கர் பாஞ்சு ஏக்கர் அப்படி தான் வருது. அதனால் வந்து நமக்கு வந்து குறைவான இடங்கள் வந்து வந்திருக்குதுங்க. இன்றைக்கி ஒரு கடை கட்டுறதுக்கு, ஒரு ஹோட்டல் கட்டுறதுக்கு நல்ல தரமான சைட்டு இது. இதை பாருங்கள், இதுதான் நமக்கு வந்து ஃப்ரண்டேஜ் வருது. அந்த ஃப்ரண்டேஜுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ரோடு இப்படியே வந்து உள்ளே திரும்புதுங்க. அந்த ரோடு இது ரெண்டு பக்கம் வந்து கார்னர் சைட்டு இது. இது பாருங்கள், இந்த நம்ம தார் ரோட்லேருந்து ஒரு ஐந்து அடி பள்ளமாக தான் இருக்குது. சைட்டு ஃபுல் பவுண்ட்ரி காட்டுறோம் பாருங்கள். இது வந்து மொத்தம் ஏழரை சென்ட்டுங்க. சிங்கிள் ஓனர் இது. டாக்குமெண்ட்லாம் வந்து கிளியரன்ஸாக இருக்குது. எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டி வந்து காமிக்கிறேன். இது செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் தாலுக்காவில் சைட் வந்து அமைஞ்சிருக்குது. மாமண்டூர் வடபாதி ஊராட்சியில் சைட் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. அதனால் உங்களிடம் வந்து இடங்கள் வந்து விற்பனைக்கு இருந்தால் நேரடியாக எங்களை அணுகுவோம். உங்களுக்கு நேர்மையான முறையில் நான் விற்று கொடுக்குறேங்க. இது ஒரு அருமையான சைட்டு. செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் தாலுக்காவில் சைட் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. மொத்தம் இந்த தாரோட ஃப்ரண்டேஜ் நமக்கு நூறு அடி வருதுங்க. மூணாயிரத்தி நானூறு ஸ்கொயர் ஃபீட் வருது. ஏழரை சென்ட்டு. ஒரு சென்டின் விலை பதிமூணு லட்சம் ரூபாய் சொல்கிறாங்க. ஒரு சென்டின் விலை பதிமூணு லட்சங்க. அதனால் இந்த தாரோட ஃப்ரண்டேஜ் வந்து நமக்கு நூறு அடி வருது. ஒரு அருமையான சைட்டு. இந்த தாரோட ஃப்ரண்டேஜில் நமக்கு வந்து அமைஞ்சிருக்குது. சென்னை டு கன்னியாகுமரி தேசிய நெடுஞ்சாலை வந்து அமைஞ்சிருக்குதுங்க. இது ஒரு அருமையான சைட்டு, மிஸ் பண்ணிடாதீங்க. நூறு அடி ஃப்ரண்டேஜுங்க. இந்த நூறு அடி ஃப்ரண்டேஜ் ஒரு கடை கட்டுறதுக்கு, ஒரு ஹோட்டல் கட்டுறதுக்கு, நல்ல ஒரு குடோன் கட்டுறதுக்கு நல்ல தரமான இடம். வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு. நன்றி, வணக்கம்.